This video sponsored by Buymote mobile app. இதன் மூலமாக இணைய வழியிலேயே வீட்டில் இருந்தபடியே வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களும் நாம் வாங்கி மகிழலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற காணொளி ஓரெழுத்து ஒரு மொழி சொற்கள். ஒரே ஒரு எழுத்து தான், ஆனால் அதில் சொல் இருக்குது. மொத்தம் 42 சொற்கள் காணப்படுது. டிஎன்பிஎஸ்சியில் இந்த மாதிரி ஒரு வினாக்கள் இல்லை அப்படின்னா அது வினாத்தாளே கிடையாது. அந்தளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பொறுத்துக்கு வடிவில் கேட்டுருவாங்க. கண்டிப்பாக ஒரு 2-3 கொஷினாவது கேட்டுறாங்க. இல்லைன்னா ஒரு எழுத்து ஒரு மொழியில் ஒரு சொல்லை கொடுத்துட்டு அதுக்கு என்ன ஆன்சர் வருது அப்படின்னு கொடுத்துருவாங்க. 4 ஆன்சரில் எப்படி ஒரு அம்சம் ஒன்று அதில் வந்துடும். கொஞ்சம் தெளிவாக பார்க்குற மாதிரி இருக்கும், கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரியும் கொடுத்துருப்பாங்க. பழைய வினாத்தாள் எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக அதில் ஒரு வினாக்கள் இருக்கும். இருக்கிறது 42 சொல்லு தான். 42 சொல்லும் படிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு 2-3 கொஷின்னு அடிச்சிடலாம் நீங்கள் ஒரு எழுத்து ஒரு மொழி சொற்களில். இதில் எது இதெல்லாம் இடம் வரும், எது இதெல்லாம் இடம் வராது, எது இதெல்லாம் சரியாக இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நாம் பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி இருக்கிற காணொளிகளை பாருங்கள், வீடியோ தொடர்ச்சியாக பார்த்துட்டு வாங்க. ஓரெழுத்து ஒரு மொழி சொற்கள் Tnpsc, TRB, TET, தமிழை தகுதி தேர்வாக கொண்டிருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல உயிரெழுத்துக்களை பார்க்கலாம். நெடிலெழுத்தில் ஆ அப்படிங்கிற நெடிலெழுத்து. ஆ அப்படின்னா பசுவை குறிக்கும். ஆ என்பது பசுவை குறிக்கும். ஈ அப்படின்னா கொடு, கொடுங்க அப்படின்னு ஏதாவது கொடுக்கறது. ஈ ஈந்தல், ஈத்தல், கொடுக்கறது. அடுத்து ஊ நெடில் இறைச்சி பொருளை குறிக்கும். ஊ என்பது இறைச்சி பொருள். ஏ நெடில் ஏ அம்பு. ஐ தலைவனை குறிக்கும். ஓ நெடில் ஓ மதகு நீர் தாங்கும் பலகை குறிக்கும். ஓரெழுத்து ஒரு மொழியில் நெடில் எழுத்துக்கள் 6 எழுத்துக்களும் இடம்பெற்று வரும். அடுத்தது உயிர்மெய் எழுத்துக்களாக கா வரிசையில் பார்க்கலாம். இப்போ கா வரிசையில் பார்த்தீங்கன்னா 4 எழுத்து தான் இடம்பெற்று வரும். இப்போ ஏன் இதை இப்படி போட்டிருக்கேன்னாக்கா, உதாரணத்துக்கு இப்போ உயிரெழுத்தில் எது இடம்பெறுது, அதுவே காவிலிருந்து நா வரைக்கும் அப்படி பார்த்தோம்னா எந்தெந்த சொல் இடம்பெறுதோ, இப்போ கா அப்படின்னாக்கா காவில் எத்தனை எழுத்து வருது. இப்போ ஆ வரிசையில் கா, கா அப்படின்னா சோலை அப்படின்னு அர்த்தம். அதே ஊ வரிசையில் கூ அப்படின்னா பூமி அப்படின்னு அர்த்தம்.
ஐ ஐ வரிசையில் கை அப்படின்னு சொல்கிறோம். கா ஒழுக்கம், கை அப்படின்னா ஒழுக்கமா. அதே போல் கோ என்பது அரசனை குறிக்கும். காவரிசையில் 4 சொற்கள். காங்கிறது சோலை, கூ அப்படின்னா பூமி, கை அப்படிங்கிற ஒழுக்கம், கோ என்பது அரசனை குறிக்கிறது. அடுத்து ஞாவில் காணும், சாவில் மட்டும்தான் இருக்குது. சாவலி அதே போல் 4 சொற்கள். இப்போ ஆகாரத்தில் சா அப்படின்னா இறந்து போ அப்படின்னு அர்த்தமாக, சி அப்படின்னு இகழ்ச்சியாம். அதே போல் ஏ அப்படின்னா உயர்வு, சே இச்சு கூட்டலையே சே. அதே போல் சோ மதில். காவரிசையில் 4, சாவரிசையில் 4. அடுத்தது ஞா கிடையாது, டா கிடையாது, நாவும் கிடையாதான். தாவரிசை மட்டும்தான். தாவரிசையில் பாருங்கள், கிட்டத்தட்ட 6 இடமற்று வருது. தா அப்படின்னா கொடு, தீ நெருப்பு, தூ அப்படின்னா தூய்மை, தே அப்படின்னா கடவுளை குறிக்குமா, தை தைத்தல். இது வந்து ஊ வரிசையில் இடம்பெற்று வருது. தூ தூ அப்படின்னா உன் என்று சொல்லலாம், உன். அடுத்தது நா வரிசை. இதுவும் பார்த்திங்கன்னா 6 சொற்கள். நா ஆவரிசையில் நா ஊ அப்படின்னு அர்த்தமா. நீ முன்னிலை ஒருமையில் வருமா. நோ ஓ வரிசையில் வந்தால் நோய். நே என்பது அன்பு. நை அப்படின்னா இழிவு அப்படின்னு அர்த்தமா. நோ அப்படின்னா வறுமை. அதே போல் பாவரிசையில் ஒரு 5 சொல். பாடல். பூ அப்படின்னா மலர். பே அப்படின்னா மேகம். பை அப்படின்னா இளமை. போ அப்படின்னா செல் அப்படின்னு சொல்லலாமா. This videos sponsored by Buymote mobile app. இதன் மூலமாக இணைய வழியிலே வீட்டில் இருந்தபடியே வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் வாங்கி மகிழலாம். காணொளியில் அடுத்த சொல்லு மா. மா அப்படின்னா மாமரம். மீ அப்படின்னா வான். மூ அப்படின்னா மூப்பு. மே அப்படின்னா அன்பு. மை அப்படின்னா அஞ்சனம். மோ அப்படின்னா மோத்தல்.
இந்த மாதிரி சொற்களில் வந்து எப்படி கேட்டுருவாங்கன்னா பொருத்துக்கு வடிவில் கேட்டுருவாங்க. இப்போ சே அப்படின்றது என்னது? உயர்வு. இல்லைன்னா ஒரே ஒரு எழுத்து மட்டும் கொடுத்துருவாங்க. இப்போ நே இதனுடைய ஓரெழுத்து ஒரு மொழி சொற்கள் அப்படின்னு கொடுத்துட்டு அன்பு, இழிவு, வறுமை, கடவுள்னு கொடுத்துருவாங்க. நம்ம என்ன பண்ணணும்? அன்பு என்பது சரி அப்படின்னு நம்ம போடணும். வினாக்களுக்கு எப்படி ஒரு குறைஞ்சபட்சம் 5 வினாக்கள், அதிலிருந்து ஒரு 3 வினாக்களாவது கேட்டிருக்கிறாங்க. அதே போல் கொஞ்சம் தெளிவாக இருந்தோம்னா இதுக்குண்டான வினாக்களை நாம் படிச்சிடலாம். 42 சொல்லு தான் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு கட்டம் போட்டு எழுதி வச்சிங்க. இப்போ உயிரெழுத்துக்களில் எத்தனை எழுத்து? 6 எழுத்து வருது. அதில் கா வரிசையில் 4, சா வரிசையில் 4. இப்போ அந்தந்த வரிசைகளை பார்த்தீங்கன்னா போதும். இப்போ தா நா மா இதில் 3 மட்டும் தான் 6 6. இது எல்லாமே பாருங்கள் 5 4 அந்த மாதிரி தான் வரும். பா அப்படின்னா பாடல், பூ மலர், பே அப்படின்னா மேகம், பை அப்படின்னா இளமை, போ அப்படின்னா செல் அப்படின்னு அர்த்தம். அது மா மாமரம், மீ வான், மூ மூப்பு, மே அன்பு, மை அஞ்சனம், மோ மோத்தல். யா வரிசையில் ஒன்றே ஒன்று தான், அகலம். யா அப்படின்னா அகலம். அடுத்து வா வரிசையில் இதில் ஒரு 4 சொல் இருக்குது. வா அப்படின்னா அழைத்தல், வி அப்படின்னா மலர், வை அப்படின்னா புல், வவ் அப்படின்னா கவர். இதில் வந்து எது இடம்பெறுதோ அதை கொஞ்சம் தெளிவாக பார்த்துங்க. தானா பா மா இந்த வரிசையில் தான் கொஞ்சம் அதிகமான சொற்கள் இருக்குது. அதே போல் கா நா அதில் ஒரு 1 2 3 4 5 6 7 8 சொற்கள், 8 எழுத்து தான் இடம்பெறுது. 8 எழுத்துக்களுக்கும் கிட்டத்தட்ட 42 சொற்கள் இடம்பெற்று வருது. ஒரு எழுத்து ஒரு மொழியில் இடம்பெறக்கூடிய சொற்கள் எத்தனைன்னு கூட வினாக்கள் கேட்டிருக்கிறாங்க. 42 எழுத்துக்கள் இடம்பெறுது. தீயினா என்ன? அதே போல் பொருத்துக்கு வடிவில் எடுத்து எது சரியானது, இது பொருந்தாதது எது, எப்படிலாம் வினாக்கள் கேட்க முடியுமோ கேட்பாங்க. கொஞ்சம் தெளிவாக பார்த்துங்க அவசியம். இதிலிருந்து ஒரு வினா 2 வினா கேட்பாங்க. எதை கேட்டாலும் மதிப்பெண் நாம் இழக்காமல் பார்த்துக்கிறதுக்கு நம்மளுடைய வெற்றிக்கு ஒரு எழுத்து ஒரு மொழி ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். This videos sponsored by Buymote mobile app. இதன் மூலமாக வீட்டுக்கு தேவையான பொருட்களை நாம் வாங்கிக்கலாம். நன்றி. அடுத்தது ஒரு காணொலிகளை உங்களை பார்க்குறேன். தொடர்ச்சியாக இணைந்திருங்கள்.